சீரியல் காதல் கதைகளை தாண்டி சீரியலில் இருக்க ரீல் ஜோடிஸ் ரியல் ஜோடிஸாக மாறும்போது நிறைய எக்ஸைட்மெண்ட் இருக்கும், நமக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக சூப்பராக ரெண்டு பேர் வந்து அவங்களுடைய காதல் திருமணமாக மாறப்போகுது அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து யார் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா Siragadikka Aasaiயில் முத்துவா நடிக்கக்கூடிய vetri vasanth அவர்களும், ponni சீரியலில் பொன்னியாக நடிக்கிற vaishnavi sundar, அவங்க ரெண்டு பேரும் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட்டை இன்ஸ்டாகிராம்லாம் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு கேமியோ ரோல் vetri vasanth முத்துங்கிற கேரக்டர்லேயே வந்து பொன்னியில் நடித்தார். பொன்னியில் வந்து ஒரு ரத்த சம்மந்தம் அண்ணன் மாதிரி நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சீர்லாம் செய்கிற மாதிரி நடித்தார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ரீல் பேர் ரியல் பேராக மாறி இப்போ வந்து அழகாக வந்து ரெண்டு பேரும் ஒயிட் ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு வீடியோவும் வந்து வெளியிட்டு இப்போ அவங்களோட என்கேஜ்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 2 மாதமாக நாங்கள் வந்து ஒரு காதலில் இருக்கோம் அப்படின்னு இதை வந்து என்கேஜ்மெண்ட் பண்ண போகிறோம் சீக்கிரமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து திருமணம் தான். ஸோ இப்போ மக்கள் மனம் கவர்ந்த நடிகர் நடிகை இவங்க ரெண்டு பேரும் வந்து ஜோடி சேரும் பொழுது பெரிய ஆர்வமும் இருக்கும். இவங்களோட காதல் கதையை வந்து பார்க்கறதுக்கு அவங்க வந்து அவங்க சொல்லி எப்படி காதல் உருவாச்சுன்னு சொல்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு நிறைய பேர் ஆர்வமாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரே மீம்ஸ் எல்லாம் வந்து இந்த பக்கம் சக்தி பாவம், அந்த பக்கம் மீனா பாவம், பாருங்க இந்த முத்துவும் பொன்னியும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுற மீம்ஸ் ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய திருமணத்துக்கு அப்போ நடக்கிற விஷயங்கள், அதை வச்சு விஜய் டிவியில் ஷோஸ் எல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து சூப்பராக பல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஸோ ஓவராலாக இந்த ஒரு நியூஸை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இப்போ vetri Vasanth and Vaishnavi real தம்பதியாக மாற போகிறத பற்றியும் சீரியல் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு உங்களை பிடிக்குமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அப்படியே வந்து புது தம்பதியினரை வாழ்த்தவும் செய்யுங்க. Thank you.